பெரியார் பல்கலைக்கழக விவகாரம் தொடர்ந்து சர்ச்சையை கிளப்பிக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே வந்து அவர் வந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு இன்ஸ்டியூட்டு ஸ்டடி சென்டர் மாதிரி அவரே ரெடி பண்ணி அந்த பணத்தை இதுலேருந்து ஆட்டையை போட்டு கவர்மெண்ட்டுலேருந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட மாதிரி அவரே ஒரு ஃபைல் ஒன்று ரெடி பண்ணி பணத்தை கையாடல் பண்ணி இத்தனை பிரச்சனையும் ஓடி தகுந்த ஆதாரங்களோட போலீஸு கைது பண்ணாங்க. கைது பண்ணி நாளைக்கு தீர்ப்பு வரப்போகுது, சரிங்களா? அதுக்குள்ளே ஆளுநர் வந்திருக்கிறார். இந்த பிரச்சனை பெருசாக போயிட்டுருக்கு. இப்போ நாம் என்ன சொல்கிறோம், இந்த வீடியோக்குள்ளே போயிடலான்னு சொல்கிறோம். போகலாமா? ஆளுநர் வந்து RN Ravi பொதுவாகவே ரொம்ப கௌரவத்தை எதிர்பார்க்குறவர். அவரை நீங்கள் போய் பார்க்கணுன்னா ஒன்றும் இல்லை, பல்கலைக்கழகத்தோட பட்டமளிப்பு விழாவில் கூப்பிடணுன்னா கூட அவர் வந்து டேட்டு, அவர் சொல்கிற டேட்டு தான் அந்த விழாவை வைக்கணும். இப்படியெல்லாம் இன்றைக்கி காலையில் நியூஸ் நீங்கள் அடிக்கடி பார்க்குறவங்களா இருந்தால் இன்றைக்கி காலையில் மொத்தம் 7 இடங்களில் சர்ச் பண்ணாங்க போலீஸ்காரங்க, சோதனை நடத்தினாங்க பெரியார் யூனிவர்சிட்டியில். சாயங்காலம் இவர் புறப்பட்டு வந்துட்டார். இவர் புறப்பட்டு வந்தது யார்? நம்ம ரம்மி ரவி புறப்பட்டு வந்தது யாருக்குமே தெரியாது. ரகசிய மீட்டிங்கு. அப்போ நம்மளுக்கு என்ன தோணுது, ரவி எதுக்கு வரணும்? அவர் வந்து நீங்கள் ஒரு கௌரவ பதவியில் நீங்கள் இருக்கிறீங்க, சரிங்களா? எவன் மாட்டினான்னா நீங்கள் தான் அவரை நியமிச்சிங்க, ரைட்டு. அவன் மாட்டிக்கிட்டான். அவன் தப்பு செஞ்சான் தண்ணி குடிக்க போகிறான், அவன் உப்பு தின்னவன் தண்ணி குடிக்க போகிறான், என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க. அவன் குற்றவாளி அப்படின்னு நாளைக்கு தீர்ப்பு வரப்போகுது. இவங்க சட்டப்பூர்வமான ஆதாரங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் சப்மிட் பண்ண போகிறாங்க. ஆனால் தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி இப்படி உள்ள நீங்கள் வந்து உள்ளே பூந்தா நாளைக்கு நீதிபதி தீர்ப்பு எப்படி சொல்லுவார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்படி நீதிபதிகள் வந்து இவர் வந்து நிரபராதி, அவர் பெருசாக எதுவும் இல்லைன்னு பயணம் மட்டும் போட்டு அவர் விட்டுட்டா, இவருக்கு எதிராக அங்கே வந்து பணியாற்றினவங்க, இவருக்கு இவர் வந்து சரியில்லைன்னு சொல்லி வெளியில் பேசினவங்க எல்லாத்துக்கும் பிரச்சனை. இன்றைக்கி அங்கே வேலை செஞ்சுருக்கிற வாத்தியார்கள் முதற்கொண்டு எல்லாரும் வீதியில் இறங்கி கருப்பு கொடி போராட்டம். யாருக்கு? ரம்மி ரவிக்கு. மாணவர் அமைப்பு பொங்கி எழுது பெரியார் யூனிவர்சிட்டியில். பயங்கரமான பிரச்சனை, சரியான போராட்டம், கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போராட்டம். கொடி கருப்பு கொடி பறக்குது வழிநெடுகும் ஜங்ஷன்லேருந்து எல்லா பக்கமும். இவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல, நீங்கள் ஏன் இங்கே வரணுங்கிற? நீங்கள் தான் கவர்னர் மாளிகையில் டீக்கு 3 லட்சம் போடுறீங்க, டீ பார்ட்டின்னு 3 லட்சம் பில்லு போடுறீங்க, சாப்பாட்டுக்கு அப்படின்னு ஒரு 10 லட்சம் பில்லு போடுறீங்க, எங்களுடைய வரி பணத்தை சுரண்டி சுரண்டி நல்லா வலிச்சு நக்குறீங்க. இன்னும் கொஞ்சம் நக்கிட்டு வேண்டியது தானே அங்கேயே ராஜ்பவனில். உங்களுக்கு தான் சகலமும் இருக்குது. 2 ராஜ்பவன் இருக்குது, ஊட்டியில் ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. நிம்மதியாக இருங்க, கடைசி காலத்தில் சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு போங்க. நீங்கள் இங்கே வர வேண்டிய காரணம் என்ன? எனக்கு கீழே என்கிட்ட வேலை செய்கிறவன் ஒரு திருடி இருக்கிறான். அவன் என்ன பண்ணிட்டான், எனக்கு பங்கு கொடுத்துட்டான். இப்போ அவன் மாட்டிக்கிட்டான். சரி, இப்போ அவன் மாட்டி ஆவணம் பூரா அவனுக்கு அவன்கிட்ட இருந்து சிக்கிச்சுன்னா, அவன்கிட்ட இருக்கிற சாட்சியம் பூரா சிக்கிச்சு, இல்லை அவன் போய் போலீஸ்காரன்ட்ட உளறிட்டான்னா நானும் குற்றவாளி போயிடுவேன். இப்போ RN Ravi டவுசரு கழண்டு போயிருமோ அப்படின்னு பயத்தில் வந்தது. அங்கே இருக்கிற மற்ற யாருக்கும் எந்த செய்தியும் தெரியாது. அதாவது யாருக்குன்னா பெரியார் பல்கலைக்கழகத்தில் வேலை செய்கிற எந்த ஒரு அதிகாரிகளுக்கும் தெரியாது ரவி வராரு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது, அரசாங்கத்துக்கும் தெரியாது. உள்ள ப்ரெஸ் இரசு எதையுமே விடல. இவர் மட்டும் போய் ரகசிய மீட்டிங் போட்டுட்டு இருக்கிறார், திருடன் கூடி பேசுகிற மாதிரி. உடனே அவர் திருடன்னு சொல்ல வரல, அவர் திருடர்கள் வந்து எப்பயுமே தனித்தனியாக வந்து ஒரு யாரும் இல்லாத ஒரு பகுதியில் போய் பேசுவாங்க இல்லையா, யாராச்சும் வந்தால் கம்முன்னு அப்படி அமைதியாயிருவாங்க, அதை பற்றி பேச மாட்டாங்க. அந்த மாதிரி யாரையும் இல்லாத இவர் வந்து என்னப்பா பண்ணுறது, என்னை பற்றி எதாவது சொல்லிட்டியா, அதெல்லாம் சொல்லாத, இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு ஏதாவது ஒரு 2-3 ரூல்ஸ் போகிறதுக்கு வந்திருக்கிறாரோ அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் நமக்குள்ளே எழுது. RN Ravi முதல்ல இருந்தே, ஃபஸ்ட்லேருந்துல முதல்ல இருந்தே இவருடைய செய்கைகள் எல்லாமே நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இவரை வந்து சரியான சொல்ல முடியல. ஏன்னா ரம்மி ரவின்னு கூட சொல்லிடலாம், ஆனால் ஊழல் பண்ணுறாரு அப்படிங்கிறது சாட்சியங்கள் நம்மகிட்ட வேணும். அந்த சாட்சியங்களை திரட்டி யார் கொடுக்கணும்னா அரசாங்கம் வெளியிடணும். அப்படி ரம்மி ரவி இதில் வந்து சம்மதிப்பட்டிருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அரசாங்கம் இது இன்னும் முனைப்பாக செயல்பட்டு அவரை வந்து தமிழ்நாட்டை விட்டே துரத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க அங்கே பெரியார் யூனிவர்சிட்டி முன்னாடி நின்ன மாணவர்கள். மாணவர்கள் மட்டும் போராடல, அங்கே வேலை செய்கிற ப்ரொஃபஸர்ஸும் போராடுறாங்க. அவங்களும் மாணவர்களுடைய போராட்டத்துக்கு அவங்களும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த ஆள் வந்து பெரியார் யூனிவர்சிட்டியில் ஊழல் நடந்திருக்கும், அநீதிகள் எவ்வளோ நடந்திருக்குன்றதெல்லாம் பாருங்கள். இன்னொரு பகிரங்கமான குற்றச்சாட்டு, இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பேச்சுக்களை பிடிச்சவங்களாக தான் இருந்திருப்பீங்க. ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு, எனக்கு பெங்களூர், நான் வந்து ஒரு விவசாயி, பெங்களூர் IIHR central கவர்மெண்ட்டோட விதை பண்ணேன். அங்கிருந்து எனக்கு ஒரு ஃபோன் வருது, சார் நீங்கள் வந்து இந்த மாதிரி கவர்னர் மாளிகையில் விவசாயிகள் மீட்டிங் இருக்குது. எங்கேருந்து கூப்பிட்றான்? தமிழ்நாட்டில் இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு வரல, கர்நாடகாவில் இருக்கிற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் வருது. கலந்துக்கிறீங்களா? என்ன சார் கலந்து, எதுக்கு சார் கலந்து? இல்லை, இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு எதிராக என்னென்ன செய்யுது அப்படிங்கிறத அவர் வந்து விளக்குவார். உங்களுக்கு பாஜக விவசாயிகளுக்கு என்னென்ன செய்ய போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்குவார் அப்படிங்கிறார்.
இது வந்து அரசாங்கம் செய்யலாமா? ஒரு அரசு துறை ஒரு விதை பண்ண, IIHR விதை பண்ண இது பண்ணலாமா? 2 முறை, மொதல் ஒரு டைம் போட்டு இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகள்லாம் காரி துப்புனாங்களா நம்ம தெரியல, அது கேன்சல் ஆயிடுச்சு, அது நடக்கவே இல்லை. சரி, இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு மறுபடியும் 10-15 நாள், அவங்க சொன்ன டேட்டு முடிஞ்சு ஒரு 10-15 நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு ஃபோன் வந்துச்சு, மறுபடியும் ஒரு டேட் ஒன்று சொன்னாங்க, சார் இந்த மாதிரி நடக்குது போகிறீங்களா அப்படின்னு. நான் ரெண்டுக்குமே இல்லை சார், நான் வரல அப்படின்னு தான் சொன்னேன். சப்போஸ் போயிருந்தா என்னன்னு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல, நான் வரலன்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது வாட்டி அது நடக்கலை. ஏன்னா அது நடந்திருந்தால் கண்டிப்பாக செய்தி ஊடகங்கள்ல வந்திருக்கும். ரெண்டாவது வாட்டி அது நடக்கலை. அப்போது நம்மளுக்கு ஒரு மன நிறைவு, ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளும் ஆளுநரை புறக்கணிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மன நிறைவு. ஏன்னா இவ என்ன நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி புறக்கணிச்சிட்டாங்கன்ற ஒரு மன நிறைவோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய சேனலை எல்லோருக்கும் உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் பகிருங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது ராம். நன்றி, வணக்கம்.